Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த புதிய டிசம்பர் மாத வாக்குதத்த செய்திக்குள் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் கொடுத்த வசனம் மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், அநேகத்தின் மேல் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன், அநேகத்தின் மேல் உன்னை உயர்த்தி வைத்து என்னுடைய சந்தோஷத்திற்குள்ளே சமாதானத்திற்குள்ளே உன்னையும் உன் வீட்டாரையும் பிரவேசிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குதத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பிரியமான தேவச்சனமே, அநேக ஆசீர்வாதங்களுக்குள்ளாய் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.